இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/4/2024 பங்குனி 30 ஏப்ரல் வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் அமைதி, மிதுனம் பாராட்டு, கடகம் வெற்றி, சிம்மம் உயர்வு, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அன்பு, தனுசு கோபம், மகரம் புகழ், கும்பம் போட்டி, மீனம் நிறைவு. நாளை சந்திக்கலாம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.